ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் and welcome to Kala.agalya_vlogs. So பார்த்தீங்கன்னா என்னை சுற்றி ஒரே நிசத்தமாக இருக்குது, வீட்டில் யாருமே இல்லை, அதான் ஒரே சைலண்ட்டாக இருக்குது வீடே. ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா எப்போயுமே நான் தனியாலாம் வீட்டில் இருக்கவே மாட்டேன். மேக்ஸிமம் வந்து அம்மா எப்பயாச்சும் தனியாக இருப்பாங்க, நான் அக்காலாம் ஷூட் போயிட்டோன்னா. ஸோ இன்னைக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா என்னோடய ஹஸ்பண்ட் ஒர்க் போயிட்டாங்க, அக்காவோட ஹஸ்பண்டும் ஒர்க் போயிட்டாங்க, தேவா ஸ்கூல் போயிட்டான், பாப்பாவும் ஸ்கூல் போயிட்டா. ஸோ அம்மாவும் அக்காவும் எப்போவுமே இருப்பாங்க. இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ரிலேஷன் ஒருத்தவங்க வந்து டெத் ஆகிட்டாங்க. ஸோ அதனால் பொன்னேரி வரைக்கும் அவங்க போயிருக்காங்க. ஸோ இந்த டே இன்னைக்கு நான் வந்து தனியாக இருக்கேன். ஸோ எனக்கு பயம்லாம் ஒன்றும் இல்லை. சின்ன வயசாக இருந்தால் நான் இருந்திருக்க மாட்டேன், ரொம்ப பயம். சின்ன வயசுலலாம் தனியாக இருந்தேன்னா, அதுவும் இந்த முனி படம்லாம் பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே பரண மேலேயே பார்த்துட்ருப்பேன். ஸ்கூல் விட்டு வந்தேன்னா அம்மா வர வரைக்கும் அவ்வளோ பயமாக இருக்கும் எனக்கு. ஸோ இப்போ அதெல்லாம் இல்லை, பயம்லாம் போயிடுச்சு ஓரளவுக்கு. ஸோ இன்னைக்கு டே வந்து எனக்கு எப்படி போக போகுது அப்படிங்கிறதா நீங்களும் சேர்ந்து பார்க்க போகிறீங்க. ஸோ உங்கள் கூட அப்படியே பேசிகிட்டே நான் எதனா பண்ணிகிட்டு இருந்தேன்னா எனக்கும் டைம் கொஞ்சம் ஸ்பீடாக போயிடும். ஸோ அதனால தான் பாப்பா வந்து பார்த்திங்கன்னா 2:45க்கு வருவா. ஸோ அவள் வந்துட்டானா அதுக்கப்புறம் டைம் ஸ்பீடாக போயிடும். அப்படியே நான் உங்கள் கூடயே பேசிட்டு பண்ணிட்டு இருந்தேன்னா எனக்கும் டைம் போகிறது தெரியாது. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ண போறோம்னா, அதை பார்த்தீங்களா, எவ்வளோ சொன்னாலும் அடங்கவே மாட்றாங்க இவங்க. ஆல்ரெடி வந்து ஃபேனில் அடிபட்டு ஒரு ரக்கம் ஒருத்தருக்கு லைட்டாக கட் ஆயிடுச்சு. ஆனாலும் கேட்க மாட்றாங்க. உள்ளே உள்ளே வந்து ஒன்று அந்த பெட்டி மேலே இல்லைன்னா இந்த பெட்டி மேலே முட்டையை போட்டுறது, முட்டை கீழே உடஞ்சி விழுந்துடும். ஆனால் எவ்வளோ முறை சொன்னாலும் கேட்குறதில்ல. அந்த ஜன்னல் வழியாக வந்துட்டு இந்த ஜன்னலை பார்த்துட்டு இருக்குது. போறியா என்ன? போ, ஓடு. ஸோ ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ண போகிறேன் பார்த்தீங்கன்னா, பெட்ஷீட்டு பாருங்கள், பெட்ஷீட்டை கூட காலைலேருந்து மடிக்காமல் இருக்குது. பாப்பா எழுந்தானா எழுந்துச்சிட்டு அவளை வந்து கலப்புறதுக்கே எனக்கு வந்து டைம் சரியாக இருக்கும்.
ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, இந்த பெட்ஷீட்டெல்லாம் மடித்து போட்டுட்டு இந்த பாருங்க, ஒரு போருக்கு எல்லா வீட்லேயும் வழக்கமாக சேர் உட்காரமோ இல்லையோ துணி போட்டு வைக்க யூஸ் பண்ணுவோம். ஸோ அதெல்லாம் வந்து மடித்து வச்சிடலாம்.
ஸோ பார்த்தீங்களா, இவ்வளோ துணியை வந்து நான் மடித்து முடிச்சிட்டேன். இப்போ இதை வந்து எங்கெங்கே வைக்கணுமோ வச்சிடலாம். ஸோ ஃபைனலி நம்ம துணி எல்லாத்தையும் மடித்து சூப்பராக வச்சுட்டோம். நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சாப்பிட போகிறோம். ஆக்சுவலாக வந்து நான் காலையிலே சாப்பிட்டுட்டேன். தயிர் சோறு வித்து பொட்டேட்டோ பொரியல். ஒரு 8:30 மணிக்கே நான் சாப்பிட்டேன். பாத்திரம் வந்து நான் லேட்டாக தான் எப்பவுமே கழுவேன். பட் இன்னைக்கு நான் காலையிலே பாத்திரம்லாம் கழுவி கவுத்துட்டேன். இன்னும் ஒரு கொஞ்சம் பாத்திரம் இருக்குது. ஸோ இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு அந்த மீதி கொஞ்சம் பாத்திரத்தையும் கழுவிடலாம். இப்போ நம்ம அடுத்து பண்ண வேண்டிய வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா வீட்டை கூட்டுறது, பெருக்கிறது. ஸோ எப்படினாலும் வச்சுக்கலாம். அதை தான் இப்போ வந்து நம்ம பண்ண போகிறோம். வீட்டை பெருக்கலான்னு வரும்போது பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்களா டிவி ஸ்டாண்ட் ஃபுல்லாக எவ்வளோ டஸ்ட்டு. இந்த தேவா பைக்கிட்ட எவ்வளோ முறை சொன்னாலும் டெய்லி துடைக்கவே மாட்றான். துடைப்பான், ஒரு 2-3 நாள் துடைப்பான், அதுக்கப்புறம் மறந்துடுவான். சாருக்கு அது வரை ஞாபகப்படுத்தணும். இங்கே பாருங்க, ஏதோ எழுதி வேற விளையாட வச்சுருக்கான். ஸோ இதை தொடச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து வீட்டை பெருக்கலாம். இங்கே இருக்க பார்த்தீங்களா இந்த குப்பை எல்லாமே பாக்கியஸ்ரீ சேர்த்து வச்சிருக்கிறது தான். எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டேன். இந்த கட்டையெல்லாம் எனக்கு வந்து வச்சுக்கோ. அவங்க அண்ணன் கிட்ட இருந்து அவன் வந்து யூஸ், அதாவது கிளாஸ் முடிஞ்ச அப்புறம் முடிஞ்சிரும்ல, அந்த நோட் எல்லாம் வாங்கி சேர்த்து வச்சுப்பான். இது பார்த்தீங்களா மேடம் பாக்கியஸ்ரீயோட, நான் தெரியல, சரி ஓகே நான் தெரியல பிரச்சனை இல்லை. பாக்கியஸ்ரீயோட உண்டியல் நம்ம சின்ன வயசுலலாம் பார்த்துப்போமே, இங்கே காசு வச்சு இப்படி அழுத்துனா டாகி வந்து எடுத்துட்டு போவோம்ல, அந்த மாதிரி. இருங்க நம்ம பார்ப்போம். ஸோ இதை வந்து ட்ரை பண்ணுவோமா? காசு எடுத்துட்டு
இந்த மாதிரி உண்டியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவனோட ஃபேஸ் இது இல்லையே, வெயிட். ஓகே, வைடு இருக்கா? ஓகே. ஸோ இந்த மாதிரி உண்டியெல்லாம் வந்து சின்ன வயசில் மற்றவங்க வச்சிருந்ததா பார்த்துருக்கோம், ஆசையாக இருக்கும் பார்க்கும்போது. ஸோ ஜஸ்ட் விளையாடி இருக்கோம் அவ்வளோதான். ஆனால் நம்ம கிட்ட இருந்துச்சா மேபி ஒன்று வச்சிருந்தேன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால இந்த மேடம் வந்து அவங்க அப்பா வந்து வாங்கி கொடுத்தாரு, வச்சுன்னு இருக்காங்க. இதில் காசு சேர்த்து வச்சிருக்கா. எப்படியும் ஒரு 50 ருபீஸ் கிட்ட இல்லை 30 50 வச்சு நான் கவுண்ட் பண்ணேன், அப்புறம் லாஸ்ட்டாக கவுண்ட் பண்ணல. ஸோ இப்போ இதெல்லாம் வந்து வச்சிருவோம். எவ்வளோ தான் நான் தூக்கி தூக்கி போடுவேன், குப்பையில் ஒழிச்சு ஒழிச்சு போடுவோம். ஆனாலும் எப்படியா சேர்த்துருவோம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்ரீயோட செகண்ட் டைமோட கிளாஸ் ஒர்க் நோட் இது. இது வந்து என்னது இது? தமிழா? ஆமாம், தமிழ் கிளாஸ் ஒர்க்கு. இது இங்கிலீஷ் கிளாஸ் ஒர்க்கு. இது மேக்ஸ். ஓ சாரி, இதான் இங்கிலீஷ், அது மேக்ஸ். அது முடிஞ்சிருச்சு, வேணானாலும் அதை வச்சு பார்க்க மாட்டான். எல்லாமே பாருங்க, எல்லாம் எழுதி காலியான பேஜஸை அவ எடுத்து வச்சிருக்கா. நான் எல்லாம் எடுத்து போட தான் போறேன். எவ்வளோ நோட்டு எல்லாம் பேஜஸே இல்லாத வச்சுப்பா. இதில் கூட பேஜஸ் இல்லை, ஆனால் ஒன்று ரெண்டு இருக்கு. இருக்கு இதுலேயும் கொஞ்சம் இது இருக்கு. இல்லை இல்லை, இது பார்த்தீங்களா தேவா செஞ்ச உண்டியல். இது இதுக்கு இங்கே ஓப்பன் வச்சு பண்ணிடுறேன். டாகி உண்டியல் இங்கே காசு போட்டு சேர்த்து இது 1 ருபி வச்சிருக்கான். ஸோ இது வச்சிருவோம். மொத்த கலர் பென்சிலையும் போட்டு எப்படி போட்டு வச்சிருக்காங்க. தனித்தனியாக நான் வச்சிருப்பேன், ஆனால் எடுத்து சேர்த்துவா.
ஃபுல்லாக ஸ்வெட் ஆயிடுச்சு பெருக்கணுன்னே. ஸோ இப்போ ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் என்ன பண்ணுன்னு பார்க்கலாம்.
எல்லா வேலையும் முடிச்சிட்டோம். ஸோ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 10:30 ஆகுது. 1 மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம துணி மடித்து வீட்டை பெருக்கி இந்த பாத்திரம்லாம் எடுத்து வைக்கிறது ஆக்சுவலாக அவ்வளோலாம் ஆகாது. ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே இதெல்லாம் முடிஞ்சிடும். பட் நான் வீடியோ கவர் பண்ணணும்னு கரெக்டாக எங்கே கேமரா ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்துட்டு கொஞ்சம் பொறுமையாக பண்ணதுனால இவ்வளோ டைம் வந்து ஆயிடுச்சு. ஸோ இப்போ என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, அம்மாவும் அக்காவும் போய் கொஞ்சம் நேரம் 1 ஹவர் 1.5 ஹவர் மேலே ஆகுது. ஸோ அவங்க எங்கே போயிட்டுருக்காங்க என்னன்னு கேட்டுட்டு வந்து உங்களை பார்க்க ஃபோன் பண்ணிட்டேன். என்ன சொன்னாங்கன்னா, இப்போ தான் சென்ட்ரல் கிட்டே போக போகிறாங்களாம். ட்ரெயின் வேளச்சேரியிலேருந்து தண்டையார்பேட்டை வரையும் தான் போச்சான். ஸோ அதுக்கப்புறமா அங்கேருந்து ஆட்டோவில் போயிட்டு சென்டர்லேருந்து பொன்னேரிக்கு வந்து போகணும் போல் ட்ரெயின் பிடிச்சி. ஸோ ஃபோன் பண்ணி கேட்டுட்டேன். ஸோ கண்ணு பார்த்திங்கன்னா லைட்டாக ஒரு மாதிரி இருக்குது. நான் என்னென்னா எண்ணெய் வச்சுருக்கேன். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் தான் வச்சுருக்கேன். ஸோ அது என்ன அந்த ஐலைனர் போட்டு ஏதாச்சும் நான் ரஃப்பாக அழிச்சிட்டேன்னா என்னன்னு தெரியல, இந்த இடம் ஒரு மாதிரி எரியுது. ஸோ இப்போ என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, வீடியோ எடிட் பண்ண போகிறேன். நம்மளோட முன்னாடி எடுத்து வச்ச யூடியூப் பிளாக் வந்து ஒன்று எடிட் பண்ணாமல் இருக்குது. ஸோ நம்ம சாங் எடுக்க போயிருப்போம் இல்லையா, பீச்சுக்கு கண்ணை காட்டு போதும். ஸோ அந்த சாங்கோட ஃபுல் வீடியோ பிளாக் தான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதை எடிட் பண்ண போகிறோம். எடிட் பண்ணுறதுக்கு முன்னாடி முக்கியமாக ஒரு விஷயம், கிளாஸ் வந்து போட்டுக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஃபோன் யூஸ் பண்ணும்போது ரொம்ப நேரம் யூஸ் பண்ணுறேன்னா கண்டிப்பாக வந்து நான் பவர் கிளாஸ் வந்து போட்டுப்பேன். அப்போ தான் கண்ணுக்கும் நல்லது, நமக்கும் நல்லது. ஸோ எடிட் பண்ணிட்டு வந்து உங்களை பார்க்குறேன். ஓகே. ஸோ இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 11:30 ஆயிடுச்சு. வீடியோலாம் வந்து ஓரளவு எடிட் பண்ணி முடிச்சுட்டேன். ஒரு யூடியூப் வ்ளாக் முடிச்சுட்டேன். ஒரு யூடியூப் வீடியோ எடிட் பண்ணி முடிச்சுட்டேன். அந்த தம்ப்நெயிலும் சேர்த்து எடிட் பண்ணி வச்சுட்டேன். அடுத்து இந்த ப்ளூப்பர் கலெக்ஷன்ஸ் தான் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அது கரெக்டாக இன்னும் எடிட் பண்ண எனக்கு தெரியல. ஓரளவு எடுத்து வச்சுருக்கேன். பார்ப்போம் எப்படி எடிட் பண்ணி வருதுன்ட்டு. ஒரு மாதிரி நம்ம எடிட் பண்ண ஃபோன் பார்த்துட்டு இருந்தா எனக்கு தூக்கம் வந்துடும். ஸோ இப்போ நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சாப்பாடு ஒரு கிளாஸ் போட்டு சாப்பாடு வைக்க சொன்னாங்க அம்மா குக்கரில். ஸோ அதை வச்சிருவோம் மதியத்துக்கு, அதுதான் நம்மளுக்கு. இதை வந்து ஒரு சின்ன குக்கராக 4 விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிட்டா ரைஸ் ரெடி.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் சாப்பிட போகிறேன். ஆனால் மணி 12 கூட ஆகலை. காலைல நான் ரொம்ப சீக்கிரமாக 8 மணிக்கே சாப்பிட்டேன்னா, அதுவும் கொஞ்சம் தான் சாப்பிட்டேன். இதில் பாதி ரைஸ் தான் சாப்பிட்டேன். அதனால எனக்கு பசி வந்துடுச்சு. ஸோ சாப்பிட்டு அடுத்து என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
நல்லா கண்ணில் தண்ணி வந்துக்கிட்டே இருக்கு எனக்கு இந்த இதனால. ஆக்சுவலாக எனக்கு கொஞ்சம் போர் அடிக்க ஆரம்பிக்குது.
பேசாமல் சாப்பிட்டு மணி 12 தானே ஆக போகுது. குக்கர் விசில் வந்துச்சுன்னா இறக்கி வச்சுட்டு கம்முன்னு படுத்து தூங்கிட போகிறேன். அச்சு வர வரைக்கும் தூங்கினா தான் உண்டு. அச்சு வந்துட்டானா நம்ம தூங்க முடியாது, அவ கூடயே சுத்த கரெக்டாக இருக்கும். ஸோ சாப்பிட்டு அடுத்த வேலை தூங்க தான் போகிறேன்.
ஸோ 4 விசில் வந்துருச்சு. குக்கர் ஆஃப் பண்ணிவிடும். தண்ணி இப்படி தான் வருமா எப்பவுமே, ஆனால் லைட்டாக தான் வந்துருக்கு, அதனால் பிரச்சனை இல்லை. ஸோ குக்கர்
இப்போ என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா ஸ்வீட் சாப்பிட போகிறேன். ஸ்வீட் என்ன திடீர்னு ஸ்வீட்டுன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து, அதாவது இன்னைக்கு என்ன, இன்னைக்கு டே வந்து 14 டிசம்பர் 14, டிசம்பர் 13 13 வந்து அக்காக்கும் மாமாக்கும் வெட்டிங் டே. ஸோ அதனால் மாமா வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க எல்லாருக்கும். நேற்று ஒரு பீஸ் சாப்பிட்டு ஒரு பீஸ் காலையில கொடுத்தாங்க. அம்மா எடுத்து வச்சுட்டு போனாங்க. பட் காலைல சாப்பிட இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ இப்போ சாப்பிட்றேன். இந்த ஸ்வீட் பேர் வந்து பேபி கேக் அப்படின்னு சொல்லுவாங்க. பால்கோவாலே இது இன்னொரு டைப்பு, நல்லாயிருக்கும். ஸ்வீட் வந்து ஒரு மாதிரி மைல்டாக சாப்பிட திகட்டாமல் நல்லாயிருக்கும். சாரி, உங்களை பார்க்க வச்சு சாப்பிட்றேன். நல்லாயிருக்கு.
ஸோ பார்த்தீங்கன்னா ஃபேன்லாம் கூட நான் ஆஃப் பண்ணிட்டேன். ஒரு மாதிரி சில் கிளைமேட்டாக தான் இருக்குது. கொஞ்ச நேரம் தூங்கிட்டு டைம் என்ன ஆகுது, 11:50 தான் ஆகுது. கரெக்டாக 12 மணி, 2 ஹவர்ஸ். எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லைன்னா நல்லா தூங்கி எழுந்துடலாம். ஸோ டைம் பார்த்தீங்கன்னா 11:50 தான் ஆகுது. ஸோ ஆல்மோஸ்ட் 12 மணி. ஒரு 2 மணி நேரம் தூக்கம் வருமா தெரில, வந்துடும். மேக்ஸிமம் தூங்கிடுவேன். ஸோ தூங்கி எழுந்துட்டு பார்க்குறேன். டாட்டா. உடனே நான் டெய்லி ஆஃப்டர்நூன் தூங்குவேனான்லாம் நினைக்காதீங்க. டெய்லிலாம் தூங்க முடியாது. டெய்லி ஏதாச்சும் வீடியோஸ் இருக்கும், எடுக்கணும், எடிட் பண்ண மாதிரி ஒர்க் போயிட்டே இருக்கும். ஸோ இன்றைக்கி வீட்டில் யாரும் இல்லாதனால வீடியோஸ்லாம் எடுக்க முடியல. ஸோ அதனால தூங்க டைம் கிடச்சிருக்கு. தூங்கிடுவா தூங்கிடுறா கைப்புள்ள.
ஹாய். ஸோ டைம் பார்த்தீங்கன்னா 2:10 ஆகுது. என் வாய்ஸும் என் மூஞ்ச பார்த்தா நல்ல ஒரு தூக்கம் தூங்கி எழுந்த மாதிரி இருக்குது. ஆனால் நான் தூங்கவே இல்லை. ஸோ ஒரு கொஞ்ச நேரம் தான் அப்படியே கண்ணு இழுத்த மாதிரி. அப்புறம் எனக்கு சுத்தமாக தூக்கமே வரல. மேபி நான் தனியாக இருக்கிறதுனால உள்ளுக்குள்ளேயே எதனா ஃபீல் ஆகுதான்னு தெரியல. ஸோ தூக்கமே வரல. அம்மாலாம் இருந்தால் படுத்தா அடுத்த செகண்ட் தூங்கிடுவேன். பட் நான் தெரியல, இன்றைக்கி டைம் இருந்தும் தூக்கம் வரல. சும்மா ஃபோன் தான் பார்த்துட்டு இருந்தேன் இவ்வளோ நேரம் படுத்துட்டு. ஸோ இப்போ டைம் 2 ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பாப்பா ஒரு ஹாஃப் அன் ஹவரில் வந்துடுவா. வந்துட்டானா அப்படியே அவங்க கூட அப்படியே ஜாலியாக டைம் போயிடும். பாருங்க, தங்க பிள்ளை வந்துட்டா ஸ்கூல்ல இருந்து. ஜாலி.
இதை வந்து காமிக்கணும்.
இதோடா சிப்ஸ் வாங்கிட்டு வந்துட்டா.
இந்தாச்சா. தீபம் வாங்கி கொடுத்தேன்.
ஆமாம், தீப்னா நான் கூட்டின்னு வந்துட்டாங்க. நல்ல வேளை அம்மா தப்பிச்சிட்டேன் தானே. சரி, அம்மா போர் அச்சு தெரியுமா இன்னைக்கெல்லாம்?
ஆமா, நான் நல்லா ராஜாராணி விளையாடணும், பென்சிலும் எடுத்து வச்சுட்டேன்.
நல்ல பிள்ளை.
ம்.
ஓகே, விளையாடுவோமா? சரி, நாங்கள் ராஜா ராணி விளையாட போகிறோம்.
விளையாடலாம்.
தேவா இன்னும் வரல, அவனுக்கு இன்னும் ஃபுல் டே நினைக்கிறேன். எத்தனை மணி? 4 மணியோ என்னமோ வருவான். நாளைக்கு ஒரு நாள் தான் ஸ்கூலா?
ஆமா, அடுத்த ஃபைஸ் போடுவேன்.
சரி.
ஸோ இந்த டே பார்த்திங்கன்னா எனக்கு இப்படி தான் போச்சு. அம்மாவும் அக்காவும் நைட்டு 8:30 மணிக்கு தான் வந்தாங்க. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதோட நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Tata, bye. Thanks for வாட்சிங்.